வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இஸ்லாமிய தீவிரவாதிகள் அண்மை காலமாக கொடூரமான நடவடிக்கைகளில் இறங்கி வருகிறார்கள். பாகிஸ்தானில் லாகூரில் புனித வெள்ளிக்கிழமை நாளில் அப்பாவி கிறிஸ்தவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மையில் பெல்ஜியத்திலும் அதற்கு முன் பாரிஸ் நகரிலும் இதேபோல் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலும் இந்த மத தீவிரவாதம் தலைதூக்கி நிற்கிறது. மருத்துவ சேவை புரிய வந்த ஆஸ்திரேலிய பாதிரியாரின் குடும்பம் உயிரோடு எரிக்கப்பட்டது. குஜராத்தில் இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். பசுவை காப்பாற்றுவதற்காக மனித உயிர்களை பலியிட்டு கொண்டு இருக்கிறார்கள். மத தீவிரவாதம் மனிதத்தை அழித்து கொண்டு இருக்கிறது. தாங்கள் கடவுளுக்காக மதத்தை காப்பாற்ற புறப்பட்டிருக்கும் இவர்கள் ஒன்று வெடிகுண்டின் சக்தியை நம்புகிறார்கள் அல்லது ஆட்சி அதிகாரத்தை நம்புகிறார்கள். ஆக தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கடவுளுக்கு தங்கள் அவர்களுடைய மதத்தை காப்பாற்றுவதற்கு சக்தியும் இல்லை, அதிகாரம் இல்லை என்ற முடிவுக்கு இவர்களே வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் இவர்களும் ஒரு கடவுள் மறுப்பாளர்கள் தானே. பெரியார் கூறுகிறார், ஆட்சி ஆதிக்கக்காரன் உங்களை ஆளும்படி கடவுள் எங்களை அனுப்பினார் என்கிறான். மத ஆதிக்கக்காரன் உங்களுக்காக உங்களை மோட்சத்திற்கு அனுப்ப கடவுள் இந்த மதத்தை ஏற்படுத்தி அதை காப்பாற்ற எங்களை அனுப்பினார் என்கிறான். செல்வ ஆதிக்கக்காரன் முன் ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியத்தினால் இந்த செல்வத்தை கடவுள் எனக்கு கொடுத்தார் என்கிறான். ஆகவே இன்று இந்த மூன்று கொடியவர்களுக்கும் ஆயுதமாக இருப்பது கடவுளாகும். நன்றி, வணக்கம்.